வரலாற்றை பாடமாக எடுக்க வந்திருக்கிற நாளைய தமிழ்நாட்டின் வரலாறு அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் உலக அரசியலை நாம் உற்று நோக்குகிற பொழுது வரலாறு என்பது சேகுவேரா முன் சேகுவேரா காஸ்டோக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது வியட்நாம் உடைய வரலாற்றை படிக்கிற பொழுது ஹோசுமீனுக்கு முன் ஹோசுமீனுக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது சீனாவின் வரலாற்றை படிக்கிற பொழுது மாசே துங்குக்கு முன் மாசே துங்குக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது ரஷ்யாவின் வரலாறு லெனினுக்கு பின் லெனினுக்கு முன் என்று எழுதப்பட்டிருக்கிறது அதே போல இந்திய வரலாற்றை படிக்கிற பொழுது சுபாஷ் சந்திரபோஸுக்கு முன் சுபாஷ் சந்திரபோஸுக்கு பின் என்று இந்திய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது அதே போலத்தான் இந்த சிவகங்கை சீமையின் வரலாறு என்பது வேலு முன் வேலு நாச்சியாருக்கு பின் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது வேலு இந்த மண்ணினுடைய அடையாளம் வேலுநாச்சார் இந்த மண்ணினுடைய பெருமை வேலுநாச்சார் இந்த மண்ணின் ரத்தம் வேலுநாச்சார் இந்த மண்ணின் மூச்சு வேலுநாச்சார் நம்முடைய குலசாமி ஆனால் பெருமைப்படுவதற்கு ஏதாவது நம்மிடம் இருக்கிறதா என் அன்பிற்குரிய மக்களை நீங்கள் பெங்களூருக்கு போய் பாருங்கள் பெங்களூரில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது ஏர்போர்ட் யார் பெங்களூர் என்ற அந்த நகரத்தை உருவாக்கிய ஒரு கவர்னர் விஜயநகர பேரரசு கவர்னர் நீங்கள் விசாகப்பட்டினம் போங்கள் அல்லூரி சீதாராம ராஜு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் யார் அல்லூரி சீதாராம ராஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளக்காரன் எடுத்து போராடிய ஒரு போராளி நீங்கள் சண்டிகர் போங்கள் பஞ்சாப் மாநிலம் சண்டிகரில் பகத்சிங் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் வெல்கம் டு பகத்சிங் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் நீங்கள் மகாராஷ்டிரா போங்கள் மும்பை போங்கள் வீர சிவாஜி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் என் அன்பிற்குரிய மக்களே நான் வீர பரம்பர நான் ஆண்ட பரம்பர நான் மறவன் நான் அகமுடையார் நான் கள்ள நான் தேவர் என்ற பெருமையோடு வாழ்கிற என் இனத்தின் சொந்தங்களே தமிழ்நாட்டிலே வேலாச்சார் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று ஒரு ஏர்போர்ட் இருக்கா இன்னைக்கு சிகரெட்டை பிடிக்கிறது ஸ்டெயில் சொல்றான் லெப்ட்ல போட்டு ரைட்ல பிடிச்சா ஸ்டெயிலுங்கிறான் பூமரை தட்டி விடுறது செயலுங்கிறான் அன்பிற்குரிய மக்களை முடிய கோதுவதை செயலுங்கிறான் எங்கள் பாட்டன் பெரிய மருந்து வளரைய வெட்டி எரிஞ்சான் அது ஒரு கிலோமீட்டர் போய் எதிரியும் தலையை அறுத்துட்டு இந்த கைக்கு வரும் லெப்ட்ல விட்டு ரைட்ல படிப்பான் ரைட்ல விட்டு லெப்ட் பிடிப்பா அப்படி ஒரு மண்ணை மருதுபாண்டியர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று எங்கேயாவது இருக்கிறதா வேங்கை பெரிய தேவர் யார் என்று எவனுக்காவது தெரியுமா வெள்ளைக்கார ஆட்சியில கடைசியா கைது செய்யப்பட்ட சிவகங்கையின் மன்னன் ஒரு சிலை இருக்காட ஒரு சிலை சிவகங்கை தாண்டி வேலு ஆட்சியா இருக்கு சிவகங்கையை தாண்டி வேங்கை பெரிய உடைய தேவருக்கு சிவகங்கை தாண்டி சசிவரண தேவருக்கு ஒரு சிலை உண்டா அப்புறம் நீ என்ன மரவன் நீ என்ன கல்ல நீ என்ன அகமுடையா நீ சண்டை போட்டு உனக்குள்ளே செத்துக்கிட்டு இருப்ப நீ தான் சிவகங்க பேக்கரிக்கு வாடகை விட்டிய பேக்கரிக்கு வாடகை விட்டிய நீதான் தான் ஒரு மகால் இருக்கு திருமலை நாயக்கர் மகால் நான் கும்பிடுறேங்க வரவேற்கிறேங்க அந்த அடையாளமாக வச்சுக்கான் திருமலை நாயக்கர் மகால கட்டவங்களுடைய மண்டபத்தை போய் பாரு கையத்தாரில் ஐம்பது கோடியில் செதுக்கி வச்சுக்கிறான் உள்ளுக்குள்ள எங்க ஐயா சிவாஜி தான் சிலையா இருக்காரு ஆனாலும் இருக்காரு போய் பார் இருநூத்தம்பது கோடி கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மண்டபம் நான் ஸ்டாலினை வாழ்த்துறேன் பாராட்டுறேன் லவ் யூ ஐயா ஸ்டாலின் அவர்களே தன் தகப்பனுக்கு இருநூத்தி ஐம்பது கோடியில் சில சமாதி நம்ம அப்பத்தாளுக்கு ஜெயலலிதாவுக்கு நாற்பத்தெட்டு கோடி எம்ஜிஆருக்கு இருபது கோடி அண்ணாவுக்கு இருபது கோடி சமாதி உங்கள் அப்பத்தாவுக்கு உங்கள் அடையாளமாக இருக்கிற வேலை நாச்சியா இருக்கு என்ன இருக்கு எங்க அண்ணன் சொல்லுவாரு பத்துக்கு பத்து ஒரு ஒரு அருவமனை எப்படி கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று அல்லூரி சீதாராம ஏர்போர்ட் என்று பகத்சிங் ஏர்போர்ட் என்று எப்படி வீர சிவாஜி ஏர்போர்ட் என்று இருக்கிறதோ அதே போல ஒரு நாள் உங்கள் மகன் இந்த மண்ணின் மகன் மருதுவாண்டி வேலுநாச்சார் வழிவந்த அண்ணன் என்னவன சீமான் இந்த நிலத்தை ஆடுகிற பொழுது இதே சென்னை ஏர்போர்ட் வெல்கம் டு வேலுநாச்சார் லேண்ட் என்று இருக்கும் இது சத்தியம் செய்யாம நாங்கள் ஓய போறதில்லை எங்கள் அண்ணன் எங்கள்கிட்டயே சத்யம் பண்ணி கொடுத்துருக்காரு டேய் இதுக்காவது நான் ஆட்சிக்கு வரணும்டா இதுக்காவதுன்னு சொல்லியிருக்காரு எங்களுக்கு இருக்கிற வழியை விட அவருக்கு இருக்கும் ஏன்னா அவர் ஊருக்காரர்ல ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது இருபது படிக்கட்டு ஏறி இப்போ தான் ஹேமந்த்மார் இப்போதாட்டா படிக்கட்டே போட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஏணியை வச்சுருந்தாங்கடா இருபது படிக்கட்டு ஏறுவது தூசி தும்பலத்தோட எப்பேர்பட்ட அரசு எப்பேர்பட்ட அரசி நிறைய பேசுவேன் அண்ணன் பேசுவாங்க எப்பேர்பட்ட அரசு என்பிற்குரிய மக்களே எனக்கு முன்பாக பேச எல்லா மொழிகளும் தெரியும் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் உருது ஆங்கிலம் என்று எல்லா மொழியும் தெரிந்த ஒரு பேரரசி போராடியதுல மீட்டெடுத்த ஒரே பெருமைக்கு சொந்தக்காரி நம்மளுடைய அப்பத்தா வேற ஆட்சியா இருக்கு இல்லாத பெருமை என்னடா முதலமைச்சர்களுக்கு என்ன முதலமைச்சர்களுக்கு யாராவது ஒருத்தர் கேட்டிருக்கீங்களா யாரும் கேட்க மாட்டேன் திமுக அதிமுக நாங்க மதிமுக இவருக்கு மட்டும் இவர்களுக்கு தீரன் சின்னமலைக்கும் இதே நிலைமை அழகமத்துக்கோனுக்கும் எண்ணி காலாடிக்கும் சுந்தரலிங்கனா இருக்கும் நம் தாத்தன் பாபு சிதம்பரனா இருக்கும் இதே நிலைமை பாபு சிதம்பரனார் ஆறு வருஷம் திருநெல்வேலியை தாண்டி சில கிடையாது நம் தாத்தன் காமராஜர் அவருக்காவது சிலருக்கு ஏழு வருஷம் ஜெயிலு நம் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தேவர் ஒன்பது ஆண்டுகள் ஜெயிலு யாருக்காக தேவமா இருக்காக ஜெயிலுக்கு போல கல்லருக்காக ஜெயிலுக்கு போல மரவருக்காக ஜெயிலுக்கு போல யாருக்காக போனார் மதுரை பஞ்சாலை தொழிலாளருக்கான ஜெயிலுக்கு போனவரை சாதி அடையாளமாக மாத்தான் திமுக அதிமுக சாதனை அவர் சாதி தலைவரா என் பெயரை சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய சாதி பாத்து சாதி எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பிட தகுதியற்றவன் என்று பேசிய ஒரு பெரும் தலைவனை தேசிய தலைவனை சாதி அடையாளமாக மாத்தி தேவர் சாதி தலைவர் வேலனாச்சார் மரவருக்கு தலைவர் மருது பாண்டியார் தலைவர் அலங்குத்தூர் கோடாருக்கு தலைவர் தீரன் சின்னமலை கவுண்டருக்கு தலைவர் வாகூசி பிள்ளமாருக்கு தலைவர் இப்படித்தான் இருந்துச்சு ஆனால் தீரன் சின்னமலை கவுண்டருக்கான ஆள் அல்ல வேலுநாச்சார் மரபருக்கான ஆள் அல்ல மருது பாண்டியர் அகமுடைய என்று உணர வைத்து வந்தால் எங்களுடைய அண்ணன் அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு இவங்க போக மாட்டாங்க அக்டோபர் முப்பதுக்கு அவங்க போக மாட்டாங்க ஆனா இவகெல்லாம் சேர்ந்து முக்களத்தோர் என்ன முக்களம் என கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு அதனால கேட்கிறேன் முதல்ல நீ உங்க ஒற்றுமையா இல்லையே நீ ஒற்றுமையா இருந்தா மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பசுமன் தெய்வ திருமணம் முத்திராணி ஏர்போர்ட்டா மாறி இருக்கும் நீ சண்டை போடுவே நீ என்ன பண்ணுவ கடைசி ஒரு நாளே அது வேற வேற மாறும் நாய்க்கரா இருந்தால் பிரச்சனை கிடையாது எங்க அண்ணன் பல்லர்கள் தான் பாண்டியர்கள் சொல்லிட்டாருங்க பல்லர்கள் எப்படி பாண்டியர் ஆக முடியும் பள்ளத்தில் இருந்து நாம் விவசாயம் செய்தோம்

சொத்து பொத்தை பாதுகாக்கிறது காவல் பண்றது எழுத்துவளை பாத்துக்கிட்டு அகமுடையாரு செய்திகளை சேகரிக்கிறவர் கல்வர் இப்படி தொழின் பேர் உருவாச்சே ஒழிய நாம் எல்லோருமே பல்லர் தான் என்பதை எந்த மாற்று கருத்து இல்லை தேவேந்திர கூட வெள்ளாளர்களை பல்லர் சொன்ன பல்லர் தான் சொல்லல பிரச்சனையா அவங்க பல்லருக்கு பாண்டியர் கிடையாது அப்ப யாரு பாண்டியர் நாயக்கர் பாண்டியர் அது நாங்க ஏத்துக்குவோம் வீரபாண்டிய கட்டபொம்னு போட்டுக்கலாம் அது பிரச்சனை இல்லை ஜெகதீர பாண்டி என்ன போட்டுருக்கோம் பிரச்சனை இல்லை எங்கள் அண்ணன் கேட்டேன் என்னென்ன இது ரொம்ப குழப்பமாக இருக்குண்டே என்னடா இதுன்னு குழம்பு நம்ம ஊரில் தனியாக ஒருத்தன் ஒத்த வீட்டில் உட்காந்துருக்கேன் நீ என்னென்னு கூப்பிடுவேன் ஒத்த வீட்டுக்காரன்னு கூப்பிடுவேன் மாடி வீட்டில் ஒரு அப்பத்தான் இருக்கு என்ன சொல்லுவேன் மாடி வீட்டு ஆச்சு மாடி வீட்டு அப்ப சரி கார வீட்டில் ஒரு பெரிய பார்க் எடுத்துட்டு கார வீட்டுக்காரம் அப்படி தாண்டா நம்ம பள்ளமான நிலத்துல விவசாயம் செஞ்சதால நம்ம பள்ளண்டா எப்படி ஒத்த வீட்டுக்காரணும் எப்படி கார வீட்டுக்காரணும் எப்படி மாடி வீட்டுக்காரணும் அப்படி தாண்டா எங்கள் ஊரில் எங்கள் தாத்தா இருக்காருங்க பேர் வாலிபால் மாடசாமி தேவர் அவர் வாலிபாலை கண்டுபிடிக்கல வாலிபால் விளையாடுவார் அதனால அவர் வாலிபால் மாடசாமி தேவர் அதே மாதிரி தாண்டா நம்ம பள்ளம்னர் புரிஞ்சுதா உங்களுக்கு நாம் எல்லோருமே தமிழர்கள் எல்லோருமே பாண்டியர்கள் தான் அதுல பெருமை கொள்ளணும் இதுல மத்தவன் வந்தா ஏத்துக்குவான் நமக்குள்ள நம்ம அண்ணன் தம்பி வந்தா ஏத்துக்கிறது ஒரே நிலம் ஒரே பூமி ஒரே மண்ணு ஒரே சாமி ஒரே தண்ணியை குடிக்கிறோம் ஒரே மொழியை பேசுறோம் இதுல என்ன தேவர் தேவேந்தர் நாடாறு கோணாறு செட்டியாறு முதலியார் புள்ளமாறு கவுண்டரு முத்திரையர் நாம் எல்லாருமே தமிழ் சாதியின் பிள்ளைகள் என்று நிற்கிறோம் அப்படித்தான் வேலுநாச்சார் என்னங்க மரவரை மட்டும் கூட்டு போல நாடாறு மட்டும் கூட்டு போல அகமுடையார் மட்டும் கூட்டு போல மரவர் படை மரவர் முன்னின்றாங்க வேலுநாச்சார் முன்னின்றாங்க அதில் அகமுடியா இருந்தாங்க கல்லு இருந்தாங்க நாடா இருந்தாங்க தேவேந்தர் இருந்தாங்க அன்பிற்குரிய மக்களை எந்த வேலுநாச்சாரை சாதி அடையாளமா பாக்குறீங்களோ அந்த வேலுநாச்சியாருடைய பெண்கள் படையணி இந்திய ராணுவத்துடைய பெண்கள் எப்ப சேர்ந்தாங்க தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான் இந்தியாவில பெண்கள் ராணுவத்தை சேர்றாங்க ஆனால் இருநூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு இந்தியாங்கிற நாடு பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு உடையால் பெண்கள் படையணி என்ற முதல் படையணியை உருவாக்கியது நம் அப்பத்தால் பேர் அந்த உடையால் யார் இங்கே வெற்றுடை காரியமனா இருக்கிற நம் குலசாமி தான் அந்த உடையால் அந்த உடையால் தான் இடையர் கோணார் சமூகத்தை சார்ந்த எங்கள் அப்பத்தா அப்படி கோணாரை தலைமையற்று கோணார் என்ற பெண்ணை தலைமையற்று வேலுநாச்சர் நின்றாங்க அங்க எங்க சாதி இருந்துச்சு எங்க சாதி இருந்துச்சு தமிழச்சியா நின்னா வென்றா அதே போல நாம் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராக நிற்போம் வெல்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோட்டையை கைப்பற்றுவோம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமனின் சீமானை அமர் வைப்போம் சென்னை ஏர்போர்ட்டை வேலுங்காச்சார ஏர்போர்ட்டாக மாற்றுவோம் நன்றி வணக்கம்